ஹாய் மக்களே, இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்க்கான இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தில் தமிழ்நாடு அரசு பண்ண விஷயம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன விஷயம், எதனால் இவங்களுக்கு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு, எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ் பென்ஷனருக்கான மருத்துவ காப்பீடு திட்டம் ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சேலரியிலேருந்து முந்நூறுரூபா பிடிக்கிறாங்க. இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸோட சேலரியிலேருந்து முந்நூறுரூபா பிடிக்கிறாங்க. இதுவே பென்ஷனராக இருந்தால் நானூற்றம்பது ரூபாய் ப்ரீமியம் தொகையாக பிடிக்கிறாங்க. இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் முப்பது வரைக்கும் ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. இப்போ வந்து இன்னும் நாலு நாளில் முடிய போகிறதுனால இப்போ ஒன் இயர் மேலும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இந்த யுனைடெட் இன்சூரன்ஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா சரியாக ரீஎம்பர்ஸ்மெண்ட் கொடுக்க மாட்றாங்க. நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து ஒரு அமௌண்ட் செலவு பண்ணுறாங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் தான் அமௌண்ட்டை வந்து ரீஎம்பர்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இது விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தில் முதல்ல பார்த்தீங்கன்னா செலவு தொகையில் ஐம்பது சதவீதம் கொடுத்தாங்களாம். காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அது இருபத்தஞ்சு சதவீதம் மாறி போச்சான். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணால் அதில் வெறும் முப்பத்தி ஒன்றாயிரம் தான் கொடுக்குறாங்களாம். ஸோ காப்பீட்டிற்கான இந்த பிரீமியம் தொகையை செலுத்தியும் பயன் இல்லாமல் போயிருக்கான். பட்டியலில் இருந்த பல முக்கிய மருத்துவமனைகளும் நீக்கியிருக்காங்களாம். இது மாதிரி நிறைய புகார்கள் வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. ஸோ எம்ப்ளாயீஸ்லாம் சொந்த முயற்சியில் அவங்க முக்கியமான மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுத்தாங்கன்னா பில் தொகையில் வெறும் இருபது பர்சன்டேஜ் மட்டும் தான் கொடுக்குறாங்களாம். ஸோ ஏற்கனவே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தரப்பில் இந்த மருத்துவ செலவு தொகையில் அறுபது சதவீதம் கொடுக்கணுன்ட்டு அரசாங்கத்துக்கு தொடர்ந்து கோரிக்கையை வைத்து வரும் நிலையில் ஊழியர்களின் கோரிக்கையை ஏற்று மருத்துவ காப்பீடு திட்டத்தை மறுபரிசீலனை செய்யாமல் மேலும் பார்த்தீங்கன்னா அதே இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா கால நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. இது சரியான முடிவே இல்லைன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதனால் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸை வேறு ஒரு பேங்காக கூட ஒப்பந்தம் மேற்கொள்ள சொல்லி கேட்டுக்கொண்டிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரீஎம்பர்ஸ்மெண்ட் பண்ணுறப்போ பில் தொகையில் அறுபது சதவீதமாக கொடுக்க சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.